வணக்கம் நண்பர்களே, கால்நடை வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பை kingvet சேனல்ங்கிற சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாம் பார்க்குறது வந்து ஒரு Raised platform, பரண் மேல் ஆடு பண்ண வைக்கிறதுக்கு ஒரு ஷெட்டு போட்டுட்ருக்காங்க. இந்த ஷெட்டு போடுறதுக்கு அடிப்படையாக என்னென்ன வந்து பண்ணியிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம ஏற்கனவே இந்த ஷெட்டை ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் முடிகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. பாருங்கள், இந்த பக்கம் ஒரு கேட்டு. நாளைக்கு வந்து எரு அள்ளுறதுக்கு தீவனம் கொண்டு போகிறதுக்காக தேவைன்னா ஒரு கேட் வச்சுருக்காரு. இந்த பக்கம் 10 அடிக்கு ஒரு கல் ஊனி கம்பி, ஸ்டார் கம்பி வச்சு சுற்றி வலை போட்டுட்டாரு. இது எதுக்குன்னா அந்த 3 பேட்சாக வளர்த்த போகிறாரு. அந்த பேட்ச் இந்த பேட்ச் ஒரு பக்கம் ஆடும். இந்த மூணு வலையாக வச்சிருக்கீங்க, எதுக்காக வச்சிருக்கீங்க?
3 பேட்ச் ஆடும் தனித்தனியா இருக்கணுங்கிறதுக்காக.
அந்த பேட்ச் தனியாகவும் இந்த பேட்ச் தனியாகவும் இந்த பேட்ச் தனியாகவும் ஏன் அப்படி தனித்தனியாக இருக்கணும்?
ஆமா ஆமா. ஒரு வளர்ற ஆட்டில் ஒன்று பெருசு சின்னது இருக்கும். அதனால அதையும் தனித்தனியா பிரிச்சு ஃபீடை சேர்த்து கொடுக்கலாங்கிற எண்ணத்துல.
அது மாதிரி சின்னதுக்கு தனியாக கொடுத்தாதான் நம்ம அதிகமாக தீவனம் கொடுக்க முடியும், கவனித்து பார்க்க முடியும்.
அது மாதிரி. ஆமா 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 ஆமா.
அதுக்காக தனித்தனியாக வச்சுருக்கீங்க.
அதனாலதான்
நல்ல ஐடியா. இந்த பக்கம் ஸோ ஒரு இது 25 அடிக்கு 45 அடி நீளம் வச்சிருக்காரு. இந்த பக்கம் ஒரு கேட்டு. இது வந்து ஆடுங்க மேலே போகிறதுக்காக. இந்த பக்கம் வந்து ஆடுங்களுக்கு தீவனம் கொண்டு, இந்த ஷெட்டில் தீவனம் கொண்டு வந்து வைக்கிறதுக்காக இந்த ஷெட்டு.
தீவனம் உள்ளார இருந்து ஷெட்ல இருந்து வர தேவை.
இந்த ஷெட்டு வழியாக போகிறதுக்கு இங்கே ஒரு கேட் வச்சிருக்காரு. ஷெட்டுக்கு கீழே வந்து கோழி, நான் நாட்டுக்கோழி வளர்க்குற ஒரு ஐடியா இருக்குது. நாளைக்கு இந்த ஆடு புழக்கையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இங்கே வர்றதுக்கு வழி வச்சிருக்காரு. சுற்றிலும் ஒரு கல் 2 கல் முறைக்கு கல் வச்சுட்டாங்க.
எரு வெளியில சிந்தாம இருக்கிறதுக்கு.
எரு வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு, கோழியும் வெளியில் போகாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இங்கே வச்சிருக்காரு. மேலே ஷெட்டு. தென்னை ரீப்பர்லேயே அவங்ககிட்ட தென்னை மரம் இருந்துச்சு. தென்னை மரத்துலேயே ரீப்பரு வாழை கீரை எல்லாம் அடிச்சிட்டாரு. இதையும் 3ஆக பிரிச்சுட்டாரு. ஏன்னா சின்ன ஆடுங்களுக்கு தனியாகவும் ஓரளவு மீடியமாக இருக்கிற ஆடுங்களுக்கு தனியாகவும் தனித்தனியாக இறங்கி தனித்தனியாக போகிற மாதிரி பண்ணிட்டாரு. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பேட்ச் ஆடுங்க, இந்த பக்கம் இருக்கிற ஆடுங்க இந்த பக்கம் தனியாக இறங்கி இது வழியாக இந்த பார்ட்டிஷனுக்குள்ளே இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. இதுக்கு மேலே ஆள் நுழையாத மாதிரி கம்பி போட போகிறாரு.
ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஆல் ஷெட்டை முடிச்சிட்டாங்க. இனிமேட்டுக்கு ஆடு வாங்கியாந்து விடுறத, நாட்டுக்கோழி வாங்கியாந்து விடுறத இனிமேட்டுக்கு செய்ய போகிறாங்க. ஆடு வாங்கியாந்து விட்டை பார்த்து எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத மறுபடியும் நம்ம பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில். இந்த ஷெட்டை பற்றி இதோட முடிச்சுக்கலாம்.
வணக்கங்க.
உங்கள் பேர்?
தனசேகரன்.
எந்த உங்களை பற்றி ஒரு அறிமுகம் பண்ணிக்கிங்க.
நான் செக்கிடிப்பட்டி வில்லேஜ், சொந்த ஊர்.
சொந்த ஊர்?
நான் இப்போ இருக்கிறது வாழப்பாடியில். இப்போ இந்த ஷெட்டு போட்டுட்ருக்கேன் சொந்த இடத்துல, சேலம் மாவட்டத்தில்.
சேலம் மாவட்டம். சரி சரி.
சிலர் வந்து இந்த ஆட்டு பண்ணையில் லாபங்கள் இருக்குன்னு சொன்னதுனால இந்த பண்ணையை ஆரம்பிக்கிறேன் நான். இப்போ தான் ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ். நான் 9791827045.
உங்கள் தொடர்பு என்ன? ஏதாவது தேவைன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்.
பண்ணலாங்க பண்ணலாங்க.
சரி, இப்போ இந்த ஷெட்டு எதுக்கு போட ஆரம்பிச்சிருக்கீங்க?
இது ஷெட்டு வந்து ஆட்டு வளர்ப்புக்காக போட்டிருக்கிறேன். ஆட்டு வளர்ப்புன்னும் போது செம்மறியாகவும் இருக்கலாம், இன்னும் வெள்ளாடாகவும் இருக்கலாம்.
இன்னும் முடிவு பண்ணல.
என்ன முடிவு பண்ணலை.
சரி,
இந்த கொட்டாயினுடைய அளவு வந்து 33க்கு 21, 22, 21, 22.
31க்கு நீங்கள் போட்டுக்கிறது.
ஆமாம்,
ஷெட்டு வந்து எந்த திசை நோக்கி போட்டிருக்கீங்க?
நான் கிழக்கு மேற்கில் தெற்கு வடக்கில் போட்டிருக்கிறேன். அதனுடைய வாசப்படிகளும் வடக்கு நோக்கி ஒன்று இருக்குது, கிழக்கு நோக்கி ஒன்று இருக்குது. அதனுடைய காரணம் என்னன்னா வெயிலினுடைய தாக்கம் வந்து குறைவாக இருக்கணுங்கிறதுக்காக ஷெட்னுடைய அளவு அப்படி பண்ணியிருக்கேன்.
20க்கு 30 வச்சிருக்கீங்க.
ஆமாம், 30. ஆமாம், தென்வடல் 30ம் 33ம் கிழமேல் வந்து 21ம் போட்டிருக்கிறேன்.
சரி சரி, வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க.
இது 5 அடி கால் வந்து சிமெண்ட் கால் வாங்கி 3 அடிக்கு 1.
இந்த சிமெண்ட் கால் வந்து 5 அடிங்களா?
ஆமாங்க, 5 அடி கால், 5 அடி உயரம் உள்ள கால்.
5 அடி கால். சரிங்க.
அதை வந்து 1.5 அடி கீழே மண் தரைக்கு போட்டு மேலே 3 அடி வச்சிருக்கிறேன்.
பூமியில 1.5 அடி போட்டிருக்கீங்க. ஓகே.
இது வந்து அந்த செட்டு
ஒரு காலுக்கும் இன்னொரு காலுக்கும் இந்த எத்தனை அடி?
3 அடி 3 அடி இருக்குது.
இந்த மாதிரி ஒரு காலுக்கு இந்த ஒரு காலுக்கும் 3 அடி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, 3 அடி 3 அடி
அந்த பக்கம் ஒரு காலுக்கு ஒரு ஆளுக்கும்
மேக்சிமம் எல்லாம் 3 அடி கணக்குலயே 4 அடிக்கு 3 அடி வச்சோம்.
இது 5 அடி.
5 அடி வச்சு வந்து அது 4 அடியில தான் வந்து நிக்குதுங்க.
Okay okay okay.
அதாவது அந்த
அந்த 20 அடிக்கு எத்தனை கால்? 5க்கு 5 வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, இந்த காலுடைய இது வந்து ஆமா குறையுது, கால் கணம் குறையிறதுனால 3.5க்கு தான் வருது.
அந்த கணம் போக மொத்தம் 5க்கு 5, பட் கால் கணமும் குறையும். 3.5க்கு வருது, 2.5 வருது.
3க்கு 2.5.
அது வந்து இந்த 20 அடிக்கு. இந்த 30 அடிக்கு வந்து 3 அடிக்கு ஒன்று வச்சிருக்கீங்க.
20 அடிக்கு. ஆமா, 3 அடிக்கு ஒன்று வச்சிருக்கிறோம்.
ஏன் இதுக்கு 3 அடிக்கு ஒன்று வச்சிருக்கீங்க?
அதான் ஆட்டினுடைய வெயிட் ஜாஸ்தி ஆகும்போது ஆடு குதிக்கும், போகும், வரும். அதனால அதனுடைய இதை வந்து அந்த மாதிரி சட்டங்கள் இல்லை.
ரீப்பர் வந்து வெயிட் இல்லை, தொங்கல் விட்டுரும்,
ஆமா, தொங்கல் விட்டுரும். ரெண்டாவது ஆடு கீழே விழுந்து கால் கை முறிஞ்சிரும்.
உடச்சிக்கும். Okay okay okay
அதுக்கு அதனுடைய பாதுகாப்புக்காக வச்சிருக்கிறேன்.
okay.
சட்டங்கள் ஒன்று ஒன்று 4க்கு 3.
ஓ, இந்த சட்டை நம்ம பார்க்கறது வந்து 4க்கு 4.
4க்கு 4, 4க்கு 4.
ஓ, அப்போ இந்த 3 அடிக்கு ஒரு 4க்கு 4 தென்னை மர சட்டம் போட்டிருக்கீங்க, தென்னை சட்டம் போட்டிருக்கீங்க.
தென்னை மர சட்டமாகவே போட்டிருக்கிறேன். தென்னஞ்சட்டம்.
சரி சரி.
அதனால மரச்சட்டமாக இருந்தால் 4க்கு 3 போடலாம், இல்லை 3க்கு 3 கூட போடலாம்.
ம் ம்
இது தென்னை மரங்கிறதுனால நான் 4க்கு 4 போட்டிருக்கிறேன்.
சரி சரிங்க.
ரீப்பர் வந்து 2க்கு 1.5 மொத்தமான கணத்தில் தென்னை மரன்றதுனால நான் போட்டிருக்கேன்.
உள்ளுக்கு போலாங்க குட்டி. இது வந்து உள்ளுக்கு மேலே போகிற வாசப்படி.
இது போகிற வாசப்படி இதுதான்.
எவ்வளோ சாய்மானம் வச்சுருக்கீங்க?
9 அடி நீளத்துக்கு வச்சிருக்கேன்.
9 நீளத்துக்கு. இங்கே நடந்து போகிறது கிரிப்புக்கு வச்சுருக்கீங்களாட்டிருக்கு, கிரிப்பர் அடிச்சிருக்கீங்க.
கிரிப்புக்காக இந்த ரீப்பர் அடிச்சிருக்கிறோம்.
அடியில் தென்னை மரம்.
தென்னை மரம் ரீப்பர், தென்னை மரம் பலவே அடிச்சிருக்கிறேன்.
சரி சரி.
அடியில் தென்னை மரம் கொடுத்துருக்கிறேன்.
இந்த கொட்டைக்கு இந்த ஓரத்தில் என்ன உயரம் வச்சுருக்கீங்க?
5 அடி உயரம் வச்சிருக்கேன்.
கீழே கீழே 5 அடி உயரம் வச்சு சொன்னீங்க. கீழே 3 அடி உயரமும்
கீழே 3 அடி உயரமும் மேலே வந்து அது 5 அடி உயரமும், அதுக்கு மேலே மீதி இருக்கிற இடத்துக்கு ரீப்பர் வச்சிருவேன்.
இந்த ஓரத்தில் 5 அடி உயரம் வச்சுருக்கீங்க. இப்போ இந்த ஓரத்தில் 5 அடி உயரம் வச்சுருக்கீங்க. இதே சென்டர்லைங்க மத்தியில் இருந்து எத்தனை அடி உயரம் வச்சுருக்கீங்க?
என்ன இதுங்க
இப்போ நம்ம பார்க்குறோம் இது இந்த பைப்
அது ஏறக்குறைய 9 அடி 10 அடி வரும்.
இந்த மேடையிலேருந்து 9 அடிங்களா இல்லை கீழே மேலேருந்து 9 அடி?
ஆமாம், மேடையிலிருந்து 9 அடி, 9 3 12, கீழே ஒரு 1.5, 15 16 அடி உயர.
ஓ, கீழே பூமியில இருந்து 16 அடி வருது.
ஆமாம், 16 அடின்னும் போது அதை போர் ராடோ அல்லது நாம் போரில் இறக்குற பைப்பு, கலாய் பைப்பு இருக்குங்களா, தொறாத்தீங்க அதை கலாய் pipe, 2 inch pipe, heavy pipe, C class pipe.
ம் 2 inch pipe. ம் ம் சரி சரி
அதனால அந்த பைப்பு தான் போட்டிருக்கிறோம்.
சரி சரி. அது போட்டு நீங்கள் மேலே இதுக்கு ஆங்கிள் இந்த ஆங்கிள் கொடுத்துட்டீங்க இப்போ பிடிச்சிக்கிற மாதிரி.
மேலே அந்த வளைவுகள்லாம் கொடுத்து, ஆமாம் ஆமாம், அதுக்கு பா மாதிரி வளைச்சி அதில் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
சரி சரி. ஓ, அந்த மேலே அந்த இது கொடுக்கறது.
மேலே
சரி சரி சரிங்க.
அதை வந்து அதுக்கும் 4க்கு 4 சட்டம் தான் போட்டிருக்கிறோம்.
மேலேயும் 4க்கு 4 சட்டை தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஹெவியாக இருக்கணும்.
அதே மாதிரி ஓகே. அதே மாதிரி சைட்லேயும் 4க்கு 4, கீழேயும் 4க்கு 4, அந்த மேலேயும் 4க்கு 4, அந்த அதே மாதிரி பூமியில் அந்த தரைக்கு மேலே இருக்குது அது 4க்கு 4.
4க்கு 4 தான். 4க்கு 4. அதுக்கு 4 4 தான்.
இதுக்கு மொத்தம் எத்தனை 4க்கு 4 தென்னை மரம் பிடிக்குதுங்க?
மேலே வந்து 9 சட்டங்கள் நான் வச்சது 11 அடி ஒன்று வச்சு போட்டேன்.
ம்
அப்படிங்கும்போது அது அந்த இடைவெளிகளுக்கு மும்மூணு வாரைகள் வருது ஒவ்வொன்றுக்கும்.
ம் சரி சரிங்க.
அப்போ மும்மூணு 9 மேல் மட்டத்தில் மட்டும்.
சரிங்க.
கீழே மீதி இருக்கிறது நம்ம எப்படி அந்த கணக்கை நம்ம பாட்டத்தில் சிமெண்ட்டு கால் வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம திரும்பவும் அளந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாரைகளை அளந்து வெட்டிக்கணும்.
ம் ஓகே. இப்போ 40 வாரம் வச்சுருக்கீங்க 12 அடியில்.
ஆமாம்,
ஓகே ஓகே சரிங்க. அப்புறம் சட்டம் சட்டம் அந்த 4க்கு 4.
வாரம் இல்லை சட்டம். ஆமாங்க.
சரிங்க.
மீதி எல்லாம் என்னுடைய தேங்காய் மரத்துலேருந்தே அறுத்ததுனால நான் ஹெவியாக தான் போட்டிருக்கிறேன் சட்டங்களும் வாரைகளும்.
இப்போ தேங்காய் மரம் உங்களுதுலேருந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க.
ஆமாம், ஓன் யூஸ் எல்லாம் ஒரு 70-80 வருஷத்து மரம்.
சரி சரிங்க.
அதனால நான் ஹெவியாகவே இருக்கணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன்.
ம் ம்
மேல் கூரைக்கு 2 3க்கு 2.
இந்த வாரை.
ஆமாம், 3க்கு 2 வாரை போட்டிருக்கிறேன்.
ஓகே. ஆ ஓகே ஓகே. சரி சரிங்க.
அது வந்து ஒரு 1.5 அடிக்கு ஒரு இடத்துல நம்ம சாதாரண பிள்ளை வீடு கட்டினா,
இந்த வாரை வந்து 1.5க்கு 1.5 வச்சுருக்கீங்க அளவு.
ஆமாம்,
ஓகே ஓகே.
1.5 அடி அகலத்தில் போட்டிருக்கிறேன்.
ம்.
1.5 அடிக்கு ஒரு வாரம் போட்டிருக்கிறேன்.
சரி சரிங்க.
அதுக்கு இடையில ஓடு எப்படி மாட்டினா எவ்வளவு அளவுகள் வேணுமோ அந்த அளவுக்கு ரீப்பரையும் அடிச்சிருக்கிறேன் அதுல மேல.
ம். ஓகே.
இந்த ரீப்பர்.
இந்த ரீப்பர் வந்து ஒரு அடி வரும் போல் இருக்கு.
ஆமா.
ஒரு 10 இன்ச்சு வருங்களா இந்த ரீப்பருக்கு?
எதுங்க?
ஒன்றுக்கு ஒரு ரீப்பர் ஓடு.
அதான் ஓட்டின் அளவு.
இப்போ நாளைக்கு அப்படியே ஓடு மாட்டினா கூட அப்படியே பண்ணிக்கலாம்.
ஓடு மாட்டினாலும் மாட்டிக்கலாம். ஆமா ஆமா.
சரி சரி
டபுள் பர்பஸ்ல அதை செஞ்சிருக்கிறேன் நான்.
சரி சரி.
ஆனா இப்ப வந்து ஓடு வந்து ஹீட் அதிகமா வருங்கிறதுனால கீத்தை போட்டு தகரம் போடலான்னு இருக்கிறேன்.
இப்போ வந்து ஓலைக்கீத்து கொட்டிட்டீங்க, கட்டிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு மேலே தகரம் போட்டுக்கிறது
இது ஒரு 1000 கீத்து பிடிச்சிருக்கு. நல்ல கீத்து என்னுடைய சொந்த தோப்புல இருந்து பண்ணதுனால 5 முழ அகலம் உள்ள கீத்தை போட்டு பன்றிக்கு போட்டிருக்கிறேன்.
இப்போ. சரிங்க, இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கீழே இந்த இது அடிச்சிருக்கீங்களா ரீப்பர்?
ஆமாங்க.
ரீப்பர் என்ன சைஸ் அடிச்சிருக்கீங்க?
2க்கு 1.5 ரீப்பர் ரீப்பர் போட்டிருக்கிறேன்.
2க்கு 1.5, 1.5 இன்ச்சு ஆகும். 2 இன்ச்சு.
1.5 இன்ச்சு, 2 இன்ச்சு அகலம், 1.5 இன்ச்சு உயரம் போடும்போது அதை அடிச்சோம்னா அது தாங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். உயரம். Okay okay. ம்
உள்ளார இருக்கிற சோத்து ரீப்பர் போடக்கூடாது இதுல, கம்பல்சரி.
ம்.
அப்படி தெரிய வந்தாலும் அதை எடுத்துடணும். ஏன்னா அது ஒடிஞ்சதுன்னாக்கா, அதாவது தென்னை மரத்துல உள் சோத்துல இருக்கிற ரீப்பர் அது போடக்கூடாது.
சோத்து ரீப்பர். ம். ஓகே. முத்திர மரமாக இருந்து இன்னும் போட்டோம்.
முத்திர மரமா இருந்தாலும் சைடில் இருக்கிற ரீப்பர்கள் தான் போடணும்.
சரி, அப்போ நீங்கள் கீழே 3க்கு 3 போட்டதுனால இப்போ நல்லா குதிச்சாலும் ஆடாமல் வளைய வளையமாக இருக்குது.
தாங்கினாலும் தான். இது 200 கிலோ 250 கிலோ வெயிட்டை தாங்கக்கூடிய அளவுக்கு போட்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே.
5 அடி கம்பி வலை வச்சு போட்டிருக்கிறேன்.
சுற்றிலும் இந்த கம்பி வலை 5 அடி 5 அடி உயரங்களா?
கர்ச்சனை. ஆமா, 5 அடி உயரம். ஆமா.
சரிங்க.
அதுக்கு குறுக்கு அந்த பந்தல் இல்லாம குறுக்கு சட்டங்களும் ரீப்பர்களும் போட்டு கட்டியிருக்கிறேன்.
ஹோட்டல் ரன்னிங் ரீப்பர் கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா.
Okay okay.
கொட்டை வளமா இருக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன். அந்த வலைக்கு மேல ரீப்பர் என்ன போடணும், அது போடுவேன்.
போட்டு கட்டணும், இழுத்து கட்டணும்.
கட்டணும். ஆமா ஆமா.
இப்போ இந்த ரீப்பருக்கு ரீப்பர் எவ்வளோ சந்து விட்டுருக்கீங்க?
அதாவது ஒரு கட்டை விரல் நுழையக்கூடிய அளவு சந்து இருக்கணும்.
ஓகே. ஆ ஆ போட்டு
அப்பதான் புழக்கம் வந்து ஆட்டினுடைய புழக்கம் இறங்கும்.
கீழே போடுறதுக்காக இருக்குங்க.
ஆமா.
ஓகே. இப்போ இந்த பக்கம் தடுத்துருக்கீங்களாட்டிருக்க?
3 தடுப்பா இதை வைக்கிறேன். இந்த 33 அடியும் 11 11 அடி வச்சு தடுக்கிறேன்.
ம். இப்போ ஒரு பக்கம் தடுத்துருக்கீங்க, அதே மாதிரி இந்த பக்கமும் தடுத்துருவீங்க.
இந்த பக்கம் தடுக்கணும், தடுத்துருவேன்.
Okay okay. 3ஆ தடுத்து 3 போர்ஷனாக வச்சுக்கிற மாதிரிங்களா?
3 போர்ஷனா வச்சுக்கணும்.
எதனால?
அதாவது ஆட்டு வந்து இந்த பெரு ஆடு சின்ன ஆடுன்னு வரும்.
ம்.
அந்த வர்றத ஒரு நடுத்தரமா இருக்கிற ஆடு ஒரு பகுதியாகவும், இப்போ அதுல வாங்கிட்டு வந்ததுல பெரிய ஆடு ஒரு பகுதியாகவும், அதை விட சின்னதா இருக்கிறது ஒரு பகுதியாகவும் கொடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு உண்டான தீவனங்களை அதிகப்படுத்துறதுக்கு, கூட்டுறதுக்கு, பண்றதுக்கு சௌகரியமா இருக்கும்.
எடைக்கு தகுந்த மாதிரி தனியாக பிரிஞ்சுக்கிறது.
எடைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆமா கொடுக்கணும்.
ஓ, அதுக்காக தான் இந்த பக்கம் ஒரு வாசப்படி வச்சிருக்கீங்களாட்டிருக்கு.
வாசப்படி வச்சிருக்கிறோம்.
அதே மாதிரி அந்த பக்கம் தனியாக ஒரு வாசப்படி வச்சிருக்கீங்களா?
2 வாசப்படி வச்சிருக்கிறேன். உள்ளுக்குள்ளாரியே ஒரு வாசப்படியும் ஒன்று வச்சிருக்கிறேன். அந்த ரெண்டாவது பட்டியல.
இந்த பக்கம் தனியாக வந்து வச்சுக்கிறோம்.
ஆமாம், மூணாவது வாசப்படி செலவு அதிகமாகுன்றதுனால வச்சிருக்கிறேன்.
சரி சரி, அது தனியாக மறைச்சிக்க வேண்டியது, அப்புறம் இது தனியாக விட்டுக்க வேண்டியது.
ரெண்டாவது வாசப்படியில் இருக்கிற ஆட்டை இறக்கிட்டு மூணாவது வாசப்படியில் இருக்கிறது உள்ளுக்குள்ளாரே இறக்கலாம்.
ஓகே,
நமக்கு வேலை மிச்சம், ஏறி இறங்குறது சிரமம் இல்லாமல் இருக்கும்.
சரிங்க. இப்போ ஒரு ஷெட்டு போகணுன்னா என்னென்ன கவனிக்கணும் ஒரு விவசாயி?
விவசாயி மெயினாக வந்து காற்று நல்ல காற்றோட்டம் உள்ள இடமா இருக்கணும்.
ம்
ஒன்று, ஆடுக்கு நல்ல காற்றோட்டம் இருந்தால் நல்லா இருக்கும்.
ம்
ரொம்ப அதிக உயரமும் போடக்கூடாது, ரொம்ப மட்டமாகவும் போடக்கூடாது.
ம் ம்
3 அடி உயரமாவது அட்லீஸ்ட் பாட்டம் இருக்கணும்.
கீழே. ம்
ஆமாம், 5 அடி உயரம் காற்றோட்டத்துக்கு ஒரு 4 அடி உயரமாவது இருக்கணும்.
ம்
அதுக்கு மேலே இருக்கிறது நம்ம எவ்வளோ ஹைட் வருதோ நம்மளுடைய கீத்து மேயத்துக்கு உண்டான தகுதிக்கு உண்டான அளவுக்கு வச்சுக்கலாம்.
இப்போ இங்கே 5 அடி வச்சிருக்கீங்க, இது 5 அடி வச்சிருக்கலாமா இல்லை கொஞ்சம் குறைச்சிருக்கலாமா?
இன்னும் ஒரு 1/2 அடி குறைச்சிருக்கலாம்.
குறைச்சிருக்கலாம்.
நான் 5.5 அடி வச்சிருக்கிறேன்.
ம்
ஒரு 5.75 அடிக்கு பக்கமாக வருது.
ம்
அதை வந்து 5.5 அடியாக வைக்கலாம், ஒரு 1/2 அடி குறைக்கலாம்.
வச்சிருக்கலாம்.
அப்படிங்கும்போது கீட்டில் தண்ணி போட்டாலும் சீக்கிரமாக தாழ்வா இறங்கும், ஓட்டம் ஓடி வரும், சீக்கிரம் மக்காது.
ஓ, நீர் வாட்டம் ஓடி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓலை ஓலை
அதுதான் எனக்கு தெரிஞ்சதில் இதில் குறையா இருக்கிறது அது ஒன்று தான்.
இது அப்ப மேலே தகரம் இல்லை தகரம் போட்டால் அப்புறம் தண்ணி ஓடுறதோ இல்லை வாட்டமே.
குறைன்னா குறை கிடையாது. தகரம் போட்டுட்டா இது தகரம் போட்டா தகரம் போடணும்னா கட்டாயமா இந்த வாட்டம் இருந்தால் தான் தகரம் போட முடியும்.
ம்
இல்லைன்னா செங்குத்தா போய் தகரத்தில் ஏறி போட முடியாது.
ஓலையா இருந்தாக்க கொஞ்சம் கொஞ்சம் வாட்டம் குறைச்சி வச்சிருக்கலாம்.
ஆமாம், வாட்டம் வைக்கலாம். ஆமாம் ஆமாம்.
இப்போ தகரம் போடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை,
ஓலையே மேய்ஞ்சி இருந்தோம்னா இது மேயிற கூலி அதிகமாகிடும்.
ஒவ்வொரு தடவையும் மக்கி போயிடும்.
ஆமாம், Material மக்கிடும்.
Okay okay okay. சரிங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஷெட்டு போடணுன்னா ஒரு விவசாயிக்கு எவ்வளோ செலவாகும்?
அந்த அளவு வந்து நம்ம அக்யூரேட்டா சொல்ல முடியாது. என்னுடைய சொந்த மரமா இருந்துச்சு, என்னுடைய சொந்த ஆட்களை வச்சு செஞ்சோம்.
ம்
அதாவது இந்த ஷெட்டு போடுறதுக்கு ஷெட்டு மட்டும் ஆனால் நம்ம மற்ற வேலைகள் இதர வேலைகள்லாம் வெல்டிங் பண்றது, மற்ற இதர வேலைகள்லாம் நாம செஞ்சோம்னா ஆனால் இவ்வளோ ஸ்ட்ராங் வராது.
ம்
அவங்க செய்யறது சும்மா ஏதோ அன்றைக்கு கடமைக்கு செய்துட்டு போயிடுவாங்க.
ம் ஆனால் அதனால நீங்கள் இப்போ உங்கள் ஆட்களையே வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சிட்டீங்க.
ஆமாம், நான் கூலி ஆட்கள் தான் இருந்தாலும் நான் போய் கூலி ஆட்கள் சொந்த ஆட்களாக வச்சு செய்கிறேன்.
ம் ஓகே.
நான் மேனேஜ்மெண்ட்ல செய்கிறோம்.
அதனால வந்து இப்போ ஒரு சும்மா ஒரு எஸ்டிமேட்டாக எவ்வளோ ஆகும் இந்த 31க்கு 21ஆனாக்க
எனக்கு மரம் அறுக்கிறதுல இருந்து கொண்டுகிட்டு வந்து சேர்க்கிற வரையில 40,000 ரூபாய் ஆகுது.
மரத்துக்கு?
மரத்துக்கும் அறுப்பு கூலி, லேபர்
ஓகே. கம்பி ஓலை அப்புறம் அந்த இது எல்லாம் மொத்தமாக இன்னைக்கு
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு என்னுடைய செலவு 1,00,000 ரூபா வந்துடும்.
1,00,000 ரூபாய்.
ஆனால் இது தனிநபர் செய்யறதுன்னா 3க்கு மேலே தான் ஆகுமே ஒழிய கம்மியாகாது.
இன்னும் நீங்கள் இதில் இந்த ஷெட்டில் என்னென்ன கம்ப்ளீட் பண்ண வேண்டிய, இன்னும் தீவன தொட்டிக்கெலாம் வைக்கணும் போல் இருக்காருங்க.
ஆமாம், தீவன தொட்டிக்கு வந்து பிவிசி பைப்பு, போர் பைப்பு இருக்கு இல்லைங்களா, பெரிய கேசிங் பைப்பு, அதில் 12 அங்கலத்தை அதனால் நாம் தீவன தொட்டியாக பயன்படுத்தோம்னா கம்மியாகும்.
ஆமாம். ம் கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணிக்க.
ஆமாம், 10 அடிக்கு ஒன்றா கட் பண்ணோம்னா மொத்தம் அது 30 அடி இருக்குது, 20 அடியாக இருக்குது.
சரி,
அந்த 20 அடியில் ரெண்டாக கட் பண்ணால் 11 அடி 11 அடி நமக்கு வர அளவுக்கு பண்ணிக்க வேண்டியது.
அதை வச்சுக்க. தண்ணிக்கு
தண்ணிக்கு நம்ம விவசாய தண்ணி இருக்கிறதே தண்ணியை போட்டுக்க வேண்டியது.
ஏதாவது இது பிளாஸ்டிக் பக்கெட், அதுக்கு எப்படி தண்ணிக்கு வைக்கிறது என்ன பண்ண?
தண்ணிக்கு அலுமினிய பாத்திரங்கள் வச்சுக்கலாம், இல்லை அது பிளாஸ்டிக் பாத்திரங்கள் வச்சிட வேண்டியதுதான். உள்ளாரியே
இப்போ இது ஆடை வெளியே விடுற மாதிரி ஏதாவது கம்பி வேலை போட போறீங்களா வெளியே?
கம்பி வெளியில் வேலி வந்து ஒரு 30 அடி அகலத்துக்கு வெளியில் கம்பி வேலி ஒவ்வொன்றும் தனித்தனியாக இறங்கி நிற்கிறதுக்காக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வெயிலில் கீழே இறங்கி போகணுன்றதுக்காக போடணும்.
ம், வெளியில் கம்பி வேலி போட வேண்டியிருக்குது.
அது என்ன செய்யலாம் நான் போடணும். ஆமாம்.
Okay okay okay.
அப்புறம் தீவனத்துக்காக ஒரு ஷெட்டு,
தீவனம்னா அப்போ அந்த நீங்கள் அங்கே போட்டுக்கிறதா?
அந்த ஷெட்டு வாங்கி ஆமாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக
தீவனம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, வர தீவனம், கலப்பு தீவனம் இதுக்கெல்லாம் வாங்குறதுக்கு.
வரத்தீவனமா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. உங்கள் அனுபவங்களை நேயர்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் ஆட்டுப்பண்ணை வந்து வெற்றியடைய எனது வாழ்த்துக்கள்.
சந்தோஷம்.
நன்றி. இந்த வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் பதிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய எண்ணங்களை எனக்கு தெரிய வரும். நன்றி.